எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பிரதோஷம் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டே கால் மணி முதல் ஒன்னே கால் மணி வரை, இரவு ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி, நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தொம்போது நிமிடம் வரை, பின்பு மக நட்சத்திரம். யோகம் சித்தம் நாம யோகம். கர்ணம் கரிசை கர்ணம் மதியம் ஒரு மணி ஏழு நிமிடம் வரை, பின்பு வணிசை கர்ணம். சந்திராஷ்டமம் பூராட நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு உத்திராட நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான், சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான். கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம இந்த ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நாம யோகத்தை பயன்படுத்துறது எப்படிங்கிறதான் ப நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இந்த மாதம் ஃபுல்லாகவே. புதுசாக பார்க்குறவங்க வந்து ஃப்ரண்ட்டில் உள்ள வீடியோஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி வந்து சித்தி நாம யோகத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பயன்படுத்தக்கூடிய கலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் யோகம் யோகியாக வர்றது செவ்வாய். ஸோ சிவப்பு நிறம் அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம். அவயோகி வந்து கேது பகவான். அப்போ கேது வந்து சாம்பல் நிறம், ஆஷ், சிமிட் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கலர் தான் வந்து மேக்சிமம் அவங்களுக்கு வந்து பிடிக்கும் சித்தி நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு. அவங்க அதை அந்த கலரை அவாய்ட் பண்ணிட்டு சிவப்பு நிறத்தை வந்து பயன்படுத்த ஆரம்பித்தாவே வெற்றி தான். சிவப்பு நிறம்ங்கிறது குங்குமம் கூட வச்சுக்கலாம், ஓகேங்களா? அல்லது ஃபோன் கவர் எதுலெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் வெற்றியாளராக வந்துடுவீங்க. இப்போ அடுத்து திருமண பொருத்தத்தில் பார்க்கும்போது ஒருத்தங்க சித்தி நாம யோகத்தில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆயுஷ்மான் நாம யோகமோ அல்லது துருவம் நாம யோகமோ அல்லது சித்தம் நாம யோகத்தில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு வந்து பொருத்தம் இல்லை.
ஏன்னா இவங்களுக்கு வந்து யோகியாவே கேது பகவான் வருவார். ஆயுஷ்மான், துருவம், சித்தம். ஓகேங்களா? ஸோ இந்த யோகி இவங்களுக்கு வரனால அங்கே சித்திக்கு வந்து அவயோகியாக வரனால சேர்த்தோம்னா கணவன் மனைவிகளை கருத்து வேறுபாடு வரும், ஒற்றுமை இருக்காது. ஸோ கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ இதை நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. சித்தி நாம யோகத்தில் ஒருத்தங்க பிறந்திருந்தால் அவங்களுக்கு சேர்க்கக்கூடாத நாம யோகம் ஆயுஷ்மான், துருவம், சித்தம் நாம யோகம். ஓகே, புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மார்க்கர் வாங்கிக்கிங்க, மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. நிச்சயமாக உங்கள் ராசிக்கு உண்டான நம்பரை எழுதும் போது வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து அறுபத்தி எட்டு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எண்பத்தி ஏழு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஒம்பது. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. ஸோ இந்த எண்கள் வந்து காமனான பொது பலன் தான். உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் வேணும்னா அப்படின்னா கீழே உள்ள நம்பர்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண் இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ தெய்வம் உங்களை தேடி வரணும்னா நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பர் செல்ஃபோன் எண் வந்து சரியான நம்பரா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.